கரம் தூக்கி வருக வருக என வரவேற்கிறோம். MNP ராஜா, மாநில இளைஞரணி தலைவர் அண்ணனை வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணன் பந்தாள் ராஜா வந்தாரா?
வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் எதற்காக தோன்றியது என்பதை மட்டும் நான் இங்க முத கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய வேளாளர் சமுதாயம் பாதிக்கப்பட்டா கேட்க நாதியில நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கான். இந்த வெள்ளாளர் சமுதாயம் மிகப்பெரிய வரலாற்றை படைத்த சமுதாயம். பல உன்னதமான எந்த இடத்திலும் சுயநலம் இல்லாமல் இந்த சமூகத்திற்காக, சமூக நீதிக்காக, அனைத்து சமுதாயத்தின் மக்களின் வளர்ச்சிக்காக போராடிய உன்னதமான தலைவர்கள் உருவாக்கிய சமுதாயம் வேளாளர் சமுதாயம். அப்படிப்பட்ட சமூகம் தொடர்ச்சியாக அரசியல் அதிகாரத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த அரசியல் அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சமுதாய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புல, கல்வியில, பொருளாதாரத்துல எல்லாத்துலயுமே முன்னுரிமை கிடைக்கும். இன்னைக்கு நம்ம குழந்தைகள் நல்லா படித்தாலும் அரசு வேலை வெறும் காணல் நீர் தான். அரசு வேலை நமக்கு கிடைக்கா. ஒரு காலகட்டத்தில் சுதந்திரத்துக்கு முன்பும் சரி, சுதந்திரம் அடைந்த காலத்திலும் சரி, அதிகப்படியான அரசு அலுவலகத்தில் வேலை பார்த்தது நம்ம தான். அமைச்சர் யாருன்னு கேட்டா நம்ம தான், வேளாளர் சமுதாயம் தான். இந்த அரசியல் அமைப்பு அனைத்து சமூகத்திற்கும் அங்கீகாரம் வேணும். இங்க வந்து உயர்ந்தவன் எவனும் இல்ல, தாழ்ந்தவன் எவனும் இல்ல, அனைத்து சமூகத்தையும் மக்களையும் சமமா
கரூர் மாவட்ட வஉசி பேரவை மற்றும் சோழி வேளாளர் சங்கத்திற்கும் பல்வேறு தொடர்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக நமது வஉசி பேரவையினுடைய அமைப்பில் இருந்துதான் அன்புக்குரிய மாப்பிள்ளை பிரிந்து சென்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலே இணைந்து இன்று கரூர் மாவட்டத்தின் தலைவராக பொறுப்பேற்று சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதனால சந்தோஷம்தான், நாங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு தான் இருக்கின்றோம். அன்புக்குரிய தம்பி சொன்னார், 30 ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்தப்பட்டது, அதற்கு பின்னால் சோழி வேளாளர் சங்கமும் வஉசி பேரவையும் என்ன செய்கிறது என்று கேட்டார். 1996இலே மாபெரும் பொதுக்கூட்டம் அன்று மாநாடு நடத்தப்பட்டது. கரூரின் நான்கு பகுதியும் சந்திக்கும் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. டாக்டர் ஐயா ஜெயபால் அவருடைய தலைமையில் மாபெரும் அது ஒரு அரசியல் பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் முதன் முதலாக இந்த ஜாதி அமைப்புக்குள் முதலில் நான் வந்தேன். அப்பொழுதுதான் முதல் முதலாக வந்தேன். அப்பொழுதுதான் இந்த வெள்ளாளருக்குள் இவ்வளவு ஒற்றுமை இருந்ததை அறிந்து, அப்பொழுது நான் சிறுவனாக இருந்த பொழுது இவ்வளவு ஒற்றுமையை பார்க்க முடிந்தது. அன்று செல்போனு இதெல்லாம்.
வேளாளர் பேரவை மீட்டெடுப்போம்.
நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும்
SM Vinodkumar பிள்ளை அவர்களே, வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் இரட்டை குலை துப்பாக்கிகளாக கருதப்படும் MNB ராஜா அவர்களே, பந்தல் ராஜா அவர்களே, கழகத்துக்கு படிப்புக்கு மற்ற எந்த ஒரு நிகழ்வுக்காக அயல் நாட்டில் உழைத்துக் கொண்டு இருக்கும் மாநில LS Rajasekar அவர்களே, வஉசி பேரவையின் மணிஷ் மகேஸ்வரன் அவர்களே, இந்த மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து பொறுப்பாளர்கள், நேரல்ல அனைத்து பொறுப்பாளர்களே, என்னோட பயணித்துக் கொண்டு இருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட அஜித்குமார் அவர்களே, விருதுநகர் மாவட்ட செயலாளர் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தான் வந்திருக்கும் நிற்கும். இது வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்க அமைச்சர் ஒரு பிஜேபியில் இருக்க வெள்ளாளர் செருப்படிக்க போனதுக்கு இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தான் போணுச்சு. திண்டுக்கல்ல கொடைக்கானல்ல பாலியல் சீண்டலுக்கு ஆளான அந்த சிறுமிக்கும் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தான் போணுச்சு. இந்த வேளாளர் பிரச்சனையில அதிக போராட்டம், 100க்கு மேல போராட்டங்கள் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தான் பண்ணுச்சு.
26 வரைக்கும் இன்று வரைக்கும் அது தனி சட்டமன்ற தொகுதியா இருக்கு. ரிசர்வ்டு அசம்பிளியா இருக்கனால நமக்கு எந்த ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்காம இருக்கு. அந்த தனி தொகுதியிலிருந்து பொது தொகுதியா மாற்றி தர வேண்டும். அதற்கு வந்து தமிழக அரசிற்கு இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழக கரூர் மாவட்ட தலைமை கோரிக்கை வைக்கின்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற சட்டமன்ற தொகுதியாக விளங்கக்கூடிய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சமுதாயம் இந்த சோழிய வேளாளர் சமுதாயம் என்பதை இரண்டு அரசியல் கட்சிகளுக்கும் தெரியப்படுத்தி எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே எங்கள் சமூகத்தை சார்ந்த எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, எங்க சமூகத்தை சார்ந்த யாரு கொடுத்தாலும் அந்த தொகுதியில கிட்டத்தட்ட 50,000 வாக்குகள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்திருந்தார்கள். இப்பொழுது கணக்கீட்டின்படி அதிகப்படியா இருக்கலாம். அந்த அத்தனை வாக்குகளை நாங்கள் பெற்றுத் தருவோம். எங்க சமுதாய வேட்பாளரை இப்ப எங்க தலைமை எதை சொல்லுதோ அதை கண்டிப்பா நாங்க செய்வோம். எங்களுக்கு வந்து கம்பல்சரி எங்களை சமுதாயத்தோட வேட்பாளர் நியமிக்கணும் என்று கேட்டுக்கொண்டு செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலையை அமைத்து தர வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். மேலும் பாராளுமன்ற வளாகத்தில் செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் ஐயா அவர்களுக்கு முழு உருவ சிலை வைக்க வேண்டும் என்று மத்திய அரசிற்கும் இதன் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றோம். தமிழகத்தில் பெரும்பான்மையாக வாழ்ந்து வரும் வெள்ளாள சமுதாயத்திற்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் கோரிக்கை இக்கூட்டத்தின் வாயிலாக விடுக்கின்றோம். பிரச்சனை அதை வந்து நாங்க வந்து இன்னைக்கு மாவட்ட தலைமை சார்பில் கொண்டு போய் மனுவா கொடுக்க போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கரூர் பழைய பேருந்து நிலையத்திற்கு வந்து நிலம் வழங்கியவர் பாத்தீங்கன்னா உயர்திரு முத்துக்குமார சுவாமி பிள்ளை என்பவர் தானமா தன்னோட நிலத்தை கொடுத்திருக்காரு. அவரோட பேரை வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாநகராட்சி நிர்வாகம் எடுத்துட்டு முத்துக்குமார சுவாமின்னு மட்டும் வச்சிருக்கு. பிள்ளைன்ற அடையாளத்தை எடுத்துட்டு வச்சிருக்கனால அந்த முழு பெயரையும் உயர்திரு முத்துக்குமார சுவாமி நினைவு பேருந்து நிலையம் என்று கரூர் மாவட்ட பழைய பேருந்து நிலையத்திற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று கரூர் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கரூர் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் அவர்களுக்கும் இக்கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கை விடுக்கின்றோம். அவர் வந்து கோரிக்கை மனுவும் வழங்க உள்ளோம். தானமாக கொடுத்திருக்கார் என்பது இன்றுதான் எங்களுக்கு தெரிய வந்தது. அதனால் இந்த உழவர் சந்தைக்கு முத்துக்குமார சுவாமி பிள்ளை நினைவு உழவர் சந்தை என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று கரூர் மாவட்ட வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். சரி, ஐயா வஉசி அவர்களுடைய பிறந்த நாளை தமிழக வழக்கறிஞர் தினமாக அனுசரிக்க வேண்டும் என்று கரூர் மாவட்ட வழக்கறிஞரணி சார்பாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். நினைவு நாள் நவம்பர் 18 வந்து அரசு விழாவாக தமிழக அரசு கொண்டாட வேண்டும், அதற்கு அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று இக்கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றோம். அடுத்தபடியாக.